வணக்கம், ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிடர் அசுபதி வரதராஜன். இன்று நான் பார்க்க இருக்கும் தலைப்பு, ஜாதகத்தை வைத்து நமக்கு நல்ல காலம் எப்போது அறிவது எப்படி? ஒரு சின்ன பதிவு தான். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ நமது பதிவுகள்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வம் உள்ளவர்கள் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. Central government approved 1 year diploma in astrology BSS, இதோடு சேர்த்து BSS 1 year diploma in acupuncture and Siddha இயற்கை பிரபஞ்ச படிப்பு அட்மிஷன் நடைபெறுகிறது. விரைவில் வந்து பதிவு செய்து கொள்ளுங்கள். ஜூன் மாதம் ஆரம்பமாக உள்ளது. இப்போ நம்ம தலைப்புக்குள்ள போகலாம். ஜாதகத்தை வைத்து நமக்கு நல்ல காலம் எப்போது அறிவது எப்படி? நமக்கு எப்பதான் நல்ல காலம் வரும்? வாழ்க்கையில் கஷ்டம் தவிர ஒன்றும் அனுபவிக்கவில்லை என்று அங்கலாய்ப்பவர்கள் தங்கள் ஜாதகங்களில் நமக்கு எப்போது நல்ல காலம் வரும் என்பதை எப்படி அறிந்து கொள்வது என்பதே இந்த பதிவு. நமக்கு நடப்பது எந்த கிரகத்தின் திசை, எந்த கிரகத்தின் புத்தி என்பதை முதலில் குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஜாதகத்தில் திசாநாதனும் புத்திநாதனும் ஒருவருக்கு ஒருவர் 6, 8 நிலைமைகளில் இருக்கக்கூடாது. ஜாதகத்தில் திசாநாதனும் புத்திநாதனும், திசைநாதனும் புத்திநாதனும் புத்தி நடத்துவாங்க இல்லையா, திசாநாதனும் புத்திநாதனும் ஒருவருக்கு ஒருவர் 6, 8 நிலைமையில் இருக்கக்கூடாது. அடுத்து 1, 12 என்ற நிலையிலும் இருக்கக்கூடாது. திசாநாதனும் புத்திநாதனும் 1, 12 என்ற நிலையிலும் இருக்கக்கூடாது. இப்படி இருந்தால் இந்த திசாநாதனும் புத்திநாதனும் எந்த நன்மைகளையும் செய்ய மாட்டார்கள் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இந்த அடிப்படை ஃபார்முலாவை வைத்து அடுத்தடுத்து வருகின்ற வரப்போகும் புத்திகளையும் திசைகளையும் குறித்து கொண்டே வர வேண்டும். தங்களுக்கு நல்ல நேரமும் கெட்ட நேரமும் உங்களுக்கே பிடிபட்டுவிடும். அதாவது ஃபர்ஸ்ட் திரிகோணம் 1, 5, 9, கேந்திரம் 1, 4, 7, 10, திசை அல்லது புத்தி நடைபெற்று அந்த அதிபதிகளும் வலுவாக இருக்கும் காலம். அதிபதிகள் நல்ல இடங்கள்ல இருந்து அந்த திசைகளும் புத்தியும் நடக்கும்போது அது நல்ல காலம். திரிகோணத்துல கேந்திரத்துல இருந்து அந்த திசை, அந்த நாதனுடைய திசையும் புத்தியும் நடந்தால் அது நல்ல காலம். 2, 11ஆம் அதிபதி இருக்கிறார் இல்லையா, 11ஆம் அதிபதி திசை புத்தி இந்த இருக்கலாம். 11ஆம் அதிபதி வலுவாக இருந்து அதனுடைய திசை புத்தி நடைபெறும் காலம் நல்ல காலம். அடுத்து உச்ச கிரகம், கிரகம் உச்சமாக உள்ள கிரகம் இருக்கு இல்லையா, அந்த உச்சமாக இருக்கும் கிரகம் புத்தி நடைபெறும் காலம் நல்ல காலம். அடுத்து மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரத்தில் ராகு இருந்து ராகு திசா புத்தி நடைபெறும் காலம் நல்ல காலம். அடுத்து கோச்சார குரு ராசிக்கு 5, 7, 9, 11 ஆகிய இடங்களில் வாசம் செய்யும் காலம் நல்ல காலம். கோச்சார குரு இருக்கா இல்லையா, கோச்சார குரு 5, 7, 9, 11 ஆகிய இடங்களில் வாசம் செய்யும் காலம் நல்ல காலம். தவிர 1, 3, 4, 6, 8, 10, 12 ஆகிய இடங்களில் குரு சஞ்சாரம் செய்யும் போது நல்ல பலன்கள் எதிர்பார்க்க முடியாது. 1, 3, 4, 6, 8, 10, 12 ஆகிய இடங்களில் குரு சஞ்சாரம் செய்யும் போது நல்ல பலன்கள் எதிர்பார்க்க முடியாது. மூணாம் இட சஞ்சாரத்தில் குரு பகவான் தீமையான பலன்களைத்தான் தருவார் என்பது பற்றி புலிப்பாணி பாடல் வரிகளிலும் சொல்லப்பட்டுள்ளது. கேளப்பா குருபதியும் மூன்றிலேற கெடுதிமெத்த செய்வானடா வேந்தந்தானும், ஆளப்பா அகத்திலே களவு போகும் அப்பனே அரிட்டமடா சிசுவுக்குத்தான், கூளப்பா கூலயங்கள் எல்லாம் ஆண்ட குற்றமில்லா காந்தாரி மகனும் தானும், வீலப்பா வீமன்கை கதையினேலே. இந்த மூன்றாம் இடத்துல குரு சஞ்சாரம் பண்ணும்போது நல்லது அல்ல, தீமைகளை தான் செய்வாருங்கிறத இந்த பாடல் புலிப்பாணி பாடல் சொல்லுது. இப்போ நல்ல காலம் பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? அதாவது திரிகோணம் 1 5 9, கேந்திரம் 1 4 7 10, 11ஆம் அதிபதி, உச்ச கிரகங்கள் மேஷம் ரிஷபம் கடகம் கன்னி மகரத்தில் ராகு இருக்கிறது, கோச்சார குரு 5 7 9 11இல் இவங்கெல்லாம் சஞ்சாரம் செய்து அவங்கள வலுவாக இருந்து திசா புத்தி நடக்கும் காலங்கள் நல்ல காலங்கள். மொத்தத்தில் இந்த 5 வகையான காலம் நல்ல காலம். தங்கள் ஜாதகங்களில், தங்கள் குழந்தைகள் ஜாதகங்களில் இந்த அமைப்பை பாருங்கள். தங்களுக்கு நல்ல காலம் வந்துவிட்டது, வந்திருக்கும் என்பதை இந்த தாங்களே அறிந்து கொள்வதற்காகத்தான் இந்த சிறிய பதிவு. பார்த்து பயனடைங்கள். ஆரோக்கியமாக இருங்கள், ஆனந்தமாக வாழுங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.